மேகலாக்கா, ப்ளவுஸ் தச்சு முடிச்சிட்டேன்.
ப்ளவுஸ் அழகாக தைச்சாச்சு, சுடிதாரு ப்ளவுஸு எல்லாமே அழகாக பழகியாச்சு. இனி வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க. வீட்டில் இருந்து தைச்சா எவ்வளோ பிரச்சனை வருதுங்கக்கா, உங்களுக்கு வருது இல்லை? ஏன்னா வீட்டில் தைக்கிற டெய்லர் அப்படின்னாலே அவங்க பெருசாக வேலை தெரியாது, ஆல்ட்ரு வேலை தான் தை தைப்பாங்க, ஆல்ட்ரு தான் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத நிறைய பேர் மைண்ட் செட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அது முதல்ல ஒரு காலத்தில் தாங்க. இப்போ நம்மக்கிட்ட திறமை இருக்குது, நம்ம கையில் ஃபோன் இருக்குது, நம்ம வீடியோ போட ஆரம்பித்தா உலகத்தில் எங்கிருந்து வேணாலும் வேலை வருது. வீட்டில் தைக்கிறவங்களும் நல்லா தைக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர்த்தோட மைண்ட் செட் அப்படி இருக்குது. அதுக்கு நீயும் பழகிக்கூடாது. ஒருத்தவங்க வருவாங்க, குளிக்க போயிருப்பாங்க, துணி கிழிஞ்சிருக்கும், உடனே காலையில் அப்படின்லாம் யோசிக்க மாட்டாங்க, துணியை தூக்கிட்டு வருவாங்க. இன்னைக்கு நான் இந்த ட்ரெஸ் தான்க்கா பிடிக்கணும், கொஞ்சம் பிடிச்சி கொடுங்கக்கா, அப்புறமா நான் பிடிச்சி கொடுங்கக்காம்போ. நாமளும் என்னடா சொல்கிறதுன்னு பிடிச்சி கொடுப்போம், அதுக்கு காசு கூட கொடுக்காம போயிடுவாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் எனக்குமே வந்திருக்குதுங்க. ஆனால் நம்ம அந்த வேலையை காலையில் இப்போதாங்க நம்ம வந்து நோ சொல்கிறதுக்கு இந்த விஷயத்தில் சங்கடப்படவே கூடாது. இப்போதாங்க்கா வந்திருக்கேன், இப்போ தைக்க முடியாதுன்னு சொல்லுங்கள். நீங்கள் வீட்டில் தைக்கிறீங்க, அப்போதைக்கே ஒரு இருபது ரூபா கிடைக்குது, ஐம்பது ரூபா கிடைக்குது அப்படிங்கிறக்காகலாம் இந்த வேலையெல்லாம் செய்யவே செய்யாதீங்க. நான் ஏன் ஆல்ட்ரு வேலையை இவ்வளோ தூரம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட லேர்னிங் ரொம்ப ரொம்ப கம்மியாயிரும். அப்போ ஆல்ட்ரு யார் தைச்சு தருவா? அதுக்கான கடை இருக்குது. நிறைய பேர் இப்போ ஆல்ட்ரு தைச்சு தரேன்ட்டு வர்றாங்க, நீங்களும் செஞ்சு கொடுங்க. ஆனால் அதே வேலையை ஆல்ட்ரு வேலை செய்யாதீங்க. ஏன்னா வீட்டில் செய்கிறோம் அப்படின்னாலே ஆல்ட்ரு வேலையை தான் தூக்கிட்டு வருவாங்க. அவங்க நம்மளுக்கு ஒவ்வொரு டெய்லர் வச்சுருப்பாங்க. எல்லாம் மக்கள் தெளிவாக இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, கிழிஞ்ச துணியை தைக்கிறதுக்கு ஒருத்தங்க, கை வைக்கிற துணி ஓரடிக்கிறதுக்கு ஒருத்தங்க, அதுக்கப்புறம் சிந்தட்டிக் ப்ளவுஸ் இரநூறுவா சேலை தைக்கிறதுக்கு ஒருத்தங்க, ஒரு ஃபங்க்ஷன் வேறு தைக்கிறதுக்கு ஒருத்தங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொரு டெய்லராக பிரித்து வச்சுருப்பாங்க. அதில் எந்த டெய்லராக நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா அவங்களோட மைண்ட் செட் அவங்கிறது, அவங்கள நம்ம தப்பு சொல்லவே முடியாது. நீங்கள் வந்து உங்களோட திறமையை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்க வேண்டியதில்லை. நம்ம சோஷியல் மீடியாவில் வீடியோ போடுறோம் அப்படின்னா உலகத்தில் எந்த மூலையில் இருந்து கூட உங்களுக்கு வந்து ட்ரெஸ் கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க. அதனால நம்ம எப்படி தைக்கிறோம் அப்படிங்கிறதா முக்கியம். என்னையவே ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தங்க கேட்டாங்க, ஒரு கடை சின்னதாக நான் முத முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த நீங்கள் ட்ரெஸ் கொடுங்கன்னு கேட்டப்போ நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். அவங்க கேட்டது, இந்த மாதிரி ஒரு கடை வச்சா நீங்கள் கொண்டு போய் கொடுப்பீங்களா, நீங்கள் இவ்வளோ நாளாக டவுனுக்கு தானே கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லைன்னா இல்லைன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அவங்க வந்து என்கிட்ட எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் தச்சு கொடுக்குற ஃப்ராக் நல்லா இருக்கு, பாப்பாவுக்கு நீங்களே தச்சு கொடுங்க, எவ்வளோ ரேட்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தச்சுட்டு போகிறாங்க என்கிட்டயே வந்து. அப்படி கேட்டவங்க தான் இன்னைக்கு என்கிட்ட வந்தாங்க. அப்போ நம்ம திறமையை அவங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நாளாகும், அதுக்கு வெயிட் பண்ணணும். அதனால வீட்டில் தைக்கிறவங்க ஆல்ட்ரு வேலை தான் தைப்பாங்க, காசு கம்மியாக தான் கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லாமே பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கொண்டு வந்து திணிப்பாங்க. ஏன்னா நாமளே இத்தனை நாளாக என்ன பண்ணோம், பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன வேலை தான் கொடுத்தோம், கடைகளுக்கு தான் தூரத்தில் இருக்கிறவங்க கிட்ட தான் தூக்கிட்டு போவோம். அதனால இன்னைக்கு போயிட்டு நீங்கள் வந்து ஆல்ட்ரை மட்டும் வாங்கி அப்போதைக்கு காசு வருதுன்னு தைச்சிட்டு ஒரு ஆல்ட்ரு டெய்லராக இருந்துடாதீங்க. நல்லா உங்களுக்கு என்னென்ன தெரியுதோ அது எல்லாத்தையுமே அழகாக தையுங்க. முதல்ல நீங்கள் அழகழகாக தச்சு போடுங்க.
நீங்க தான் நமக்கு நம்ம தான் மாடல். நம்ம தான் நம்ம பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணிக்க போறோம். நமக்கு நம்ம தான் மாடல். நமக்கான ட்ரெஸ்ஸை நம்ம அழகழகா தச்சு போடுறோம் அப்படிங்கும்போது பாக்குறவங்க இந்த ட்ரெஸ் எங்க தைச்சீங்க அப்படின்னு கேட்பாங்க. நாங்க தாங்க தைச்சுக்கிட்டேன்னு. நம்ம குழந்தைகளுக்கு தைக்கலாம். நம்ம கிட்ட குழந்தைங்க பொ-, பொன் குழந்தைங்க இல்லை அப்படின்னா பக்கத்துல இருக்கிற குழந்தைகளுக்கு பர்த்டேக்கு அழகா நீங்க ஒரு ஃப்ராக் தச்சு கிஃப்ட் கொடுங்க. நம்ம, நம்ம ஒரு பொருள் காசு போட்டு வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட டேலண்ட்டும் தெரியும். அந்த குழந்தைகளுக்கு அழகா நம்ம கையினால தச்சு கொடுத்தோம் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்கு. அதனால இனிமேல் வீட்டுல போனா உங்களோட டேலண்ட்க்கு என்னென்ன வேலை செய்ய முடியுமோ இதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, இந்த வேலை தான் எனக்கு கொடுக்குறாங்கன்னு சோர்ந்து போயிடவே போயிடாதீங்க. உங்க திறமையை கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வைங்க. வீடியோக்குள்ள ஃபர்ஸ்ட் வர்றதுக்கு சங்கடமா தான் இருக்கும். நீங்க வந்து வீடியோக்குள்ள வ-, வீடியோக்குள்ள வந்து வீ-, வீடியோ போட ஆரம்பிச்சிட்டீங்க சோசியல் மீடியாலனா உங்களுக்கு வேலை எங்கிருந்து வேணாலும் வரும். அதனால நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமா வீடியோ போட ஆரம்பிங்க. இன்னும் இதை பத்தின நிறைய வந்து இருக்கு. அது அப்ப ஒரு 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 டைம்லயும் ஒரு ஒரு கிளாஸ் எடுக்கும்போது உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன். Thank you.